இது வந்து 100 பாஷா அப்படின்னாங்க. இது ரொம்ப ஏதோ சொல்றதுக்கு இல்லை. தயவு செய்து lokesh kanagaraj வேற வேற ஜேனர்ல படம் பண்ணணும், போதும் முடிச்சுக்கலாம். ஆமா, நீங்க நாகார்ஜுனாலாம் தூக்கி போட்டீங்கன்னா எப்படி 1000 கோடி அடிக்கும்? ஜூனியர் என்டிஆரை பாருங்க, வடக்கன்ஸா இருந்தாலும் அறிவுள்ளவனா இருக்கிறான். யாரை தூக்கி போட்ட? வார் 2 படம் பாருங்க, ரித்திக் ரோஷன் ஜூனியர் என்டிஆரை தூக்கி போட்டிருக்கான். ஜூனியர் என்டிஆரை தூக்கி போட்டிருக்கலாமே, நீங்க நாகார்ஜுனா பண்ண ஜூனியர் என்டிஆர் மிரட்டி இருப்பாரு. இது மாதிரி சில மிஸ்டேக்ஸ் தான் வந்து போயிருக்கு. அவங்க வந்து ஒரு வாட்டி பார்க்கலாம் ப்ரோ, ஆவரேஜ் அவ்வளவுதான் படம். அதாவது கூலி படம் வரும்போது என்னன்னா ஒரே ஒரு சேலஞ்சில தான் வந்தேன், விக்ரமை விட ஓவர்டேக் பண்ற அளவுக்கு இது ஒரு படமா அமையுமா அப்படின்னா, lokesh kanagaraj சார் வந்து இன்னும் ஒரு 100 படம் எல்சியூல எடுத்தா கூட விக்ரம் லெவலுக்கு ஒரு படம் எடுக்கணும் ப்ரோ. நான் லாஸ்டா நான் ஒரு அஜித் ஃபேன் ப்ரோ, நான் ஓப்பனா சொல்றேன், துணிவு பார்த்தேன், குட் பேட் அக்லி பார்த்தேன், எல்லாமே பார்த்தேன். ஆனா லாஸ்டா நான் பார்த்த ஒரு மாஸ் ஹீரோ படம் பெஸ்ட்னா விக்ரம் தான். லாஸ்டா பார்த்த ஒரு நல்ல படம்னால விக்ரம் தான். இப்போ பாகுபலியை பார்த்துட்டு அதே மாதிரி சரித்திர கதையில ஒரு 10 படம் எடுத்தாங்க. கேஜிஎஃப் பார்த்துட்டு அதே மாதிரி பேட்டர்ன்ல 10 படம் எடுத்தாங்க. எதுவுமே நிக்கல, அதுதான் நின்னுச்சு. அது மாதிரி விக்ரம் பார்த்துட்டு நிறைய படம் லியோ அது இதுன்னு எவ்வளவு வந்தாலும் அது விக்ரம் விக்ரம் தான். எனக்கு தெரிஞ்சு போதும். lokesh kanagaraj எனக்கு என்ன சொல்றேன்னா, இதோட வந்து ஒரு ஒரு ரோலக்ஸுக்கு ஒரு ஃபுல் ஃபிலிம் பண்ணிட்டு அப்புறம் நம்ம வேற வேற ஒரு விக்ரம் எண்ட் கேம் முடிச்சுட்டு வேற வேற ஜேனர்ல அவர் வந்து படங்கள் பண்ணணும். இது வந்து எப்படின்னா கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கு ஒரு சில இடங்கள்ல. சோ அதுதான் வந்து பட் தலைவர் ஃபேன்ஸுக்கு அவர் எப்படி வந்தாலும் பாத்துருவாங்க. நம்ம என்ன அவர் படம் ரீ ரிலீஸ் பண்ணா கூட வந்து ஒரு 2 வாட்டி பார்க்கலாம், அதுக்காக அவருக்காக பார்க்கலாம். பட் சில விஷயங்கள் மிஸ் ஆகுது, ஸ்கிரீன் பிளே, ஸ்டோரி எல்லா இடத்துலயும் கொஞ்சம் லேக் இருக்கு. அதுதான் கொஞ்சம் சொதப்பிட்டாங்களோ அப்படின்னு தோணுது.
ஆனா இவ்வளோ கேஸ்ட் அண்ட் க்ரூ இருக்காங்க, அதை எப்படி யூஸ் பண்ணிருக்காங்க? லாஸ்ட் டைமே நிறைய கம்ப்ளைண்ட் வந்து கேஸ்ட் யூஸ் பண்ணல, பட் இதுல எப்படி?
இல்ல, கேஸ்டிங் வந்து பார்த்தோம்னா நாகார்ஜுனா சார் வந்து குபேரா படத்துல சூப்பரா பண்ணியிருந்தாரு. அதை பார்த்துட்டு இந்த படத்துல இன்னும் மிரட்டுவாருன்னு பார்த்தா அவரை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க. இல்ல அவருக்கு அவ்வளவுதானா எனக்கு தெரியல, ஏதோ மகேஷ் பாபு வந்த மாதிரி தான் இருந்தது. அவர் பாட்டு வந்து சாஃப்டா வந்து பேசிட்டு சாஃப்டா டீல் பண்ணிட்டு போறாரு. பெருசா நாகார்ஜுனா சார், நாகார்ஜுனா கேரக்டரை உபேந்திரா பண்ணியிருந்தா இன்னும் படம் தீயா இருந்திருக்கும். சோ இதை தாண்டி ஷௌபின் பின்னிட்டாரு. ஷௌபின்லாம் வந்து சேசிங்ல வரும்போது இந்த தசாவதாரம் படத்துல சயின்டிஸ்ட் கமலை பிளக்சர் கமல்னு ஒருத்தர் துரத்துவாரு, பயமா இருக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி ஷௌபின் ஒரு சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. ஷௌபின் ரோல் செம்ம. ஸ்ருதிஹாசன் வந்து 3 படத்துக்கு அப்புறமா வந்து ஒரு நல்ல அந்த அதை ரீக்ரியேஷன் பண்ணிருக்காங்க, நல்லா பண்ணிருக்காங்க. சத்யராஜ் சார் வந்து சூப்பரா பண்ணிருக்காரு. என்னன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டரா யூஸ் பண்ணிருக்கலாம் காஸ்டிங்ஸ்லாம். உபேந்திரா நல்லா பண்ணாரு. மத்தபடி எல்லாமே ஆமீர் கான்லாம் வந்து ஏன் எதுக்கு எனக்கு வேண்டாம்னு தான் சொல்லுவேன். ஆமீர் கான் சார் அவர் நல்ல ஆக்டர் தான். ஆனா நீங்க ஆமீர் கானை வந்து ரோலக்ஸ் மாதிரி காட்டுறதுக்கு ரோலக்ஸ் சூர்யாவே தூக்கி நீங்க இந்த படத்துல போட்டுடலாமே. நீங்க சூர்யா வந்திருந்தாருன்னா, ரோலக்ஸ் கேரக்டரா வந்திருந்தாருன்னா இன்னைக்கு இன்னும் இந்த படத்தோட ஹைப்புங்கிறது 100 மடங்கு அதிகமா இருக்கும். ஆனா நீங்க என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து 100 பாஷா அப்படின்னாங்க. இது ரொம்ப ஏதோ சொல்றதுக்கு இல்லை. தயவு செய்து lokesh kanagaraj வேற வேற சேனல்ல படம் பண்ணணும், போதும் முடிச்சுக்கலாம். விக்ரம் வந்து இப்ப நான் போயிட்டு இதுல பார்க்க போறேன் ஹாட் ஸ்டார்ல திரும்ப. ப்ரோ விக்ரம் மாதிரி நான் தான் சொல்றேன், நான் அஜித் படம் ப்ரோ, நான் ஓப்பனா ஒத்துக்கிறேன். விக்ரம் மாதிரி ஒரு படம் மாஸ் படம் வரல ப்ரோ, இது வரைக்கும் அது வரல. ஜெயிலர் வந்தது, ஜெயிலர் 98, ஆனா விக்ரம் 100 அவுட் ஆகும், 100 சென்டம். விக்ரம் லியோ வந்து ப்ரோ ஓகே தான் ப்ரோ. ஆனா அதுல கூட பார்த்தோன்னா
ஆனா பட் இந்த பிளாஷ்பேக் எப்படி போடுவாங்க?
நிறைய பேர் அந்த ஃபிளாஷ்பேக் வந்தாங்க.
யோல நரபலி கான்செப்ட் இது வந்து பார்த்தோம்னா செகண்ட் ஹாஃப்ல ஓகே நல்லா இருந்தது. தலைவரோட ஏஐல அந்த ரெட்ரோல ஒரு மாதிரி அப்படி வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு, அது நல்லா இருந்தது. ஆனா அப்பேற்பட்ட லியோல கூட இன்டர்வல் பிளாக் தீயா இருக்கும், அப்படியே அந்த போட்டோ கிட்ட எல்லாம் உடைப்பாங்க. அது மாதிரி ஏன் வைக்கல? அண்ணாத்த படம் பாத்தீங்களா, இன்டர்வல் சீன் எப்படி இருந்தது? ஒரு பப்ல அப்படி வெளியே வருவாரு, இன்டர்மிஷன் அப்படின்னு போடுவாங்க. அந்த மாதிரி இருந்தது. ஒரு வருத்தம் தலைவருக்கு. இது 1000 கோடி அடிக்கும், ஜெயிலர் 2 1500 கோடி 2000 கோடி தொடுன்னு பார்த்தா இது வந்து ஒரு 700 அந்த லெவல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோம். ஜெயிலர் 2 தான் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் 1000 crore அப்படின்னு வரும்னு நினைக்கிறேன். ஜனநாயகன் வரும், வரட்டும் ப்ரோ, அது வரும்போது அது வரட்டும்.
பட் ஆனாலுமே தமிழ்நாட்டில் வந்து இன்னும் அந்த 1000 கோடி இன்னும் அந்த பிரச்சனை இருக்கு. பட் தெலுங்கு எல்லாத்துலையும் கன்னடா எல்லாத்துலையும் அடிச்சிட்டாங்க, ஹிந்தி கூட. பட் இன்னமும் தமிழ் அந்த மாதிரி ஒரு படம் இல்லையா?
ஆமா, நீங்க நாகார்ஜுனாலாம் தூக்கி போட்டீங்கன்னா எப்படி 1000 கோடி அடிக்கும்? ஜூனியர் என்டிஆர் பாருங்க, வடக்கன்ஸா இருந்தாலும் அறிவுள்ளவனா இருக்கிறான். யாரை தூக்கி போட்ட? வார் 2 படம் பாருங்க, ரித்திக் ரோஷன் ஜூனியர் என்டிஆர் தூக்கி போட்டிருக்கான். ஜூனியர் என்டிஆர் தூக்கி போட்டிருக்கலாமே, நீங்க நாகார்ஜுனா பண்ண ஜூனியர் என்டிஆர் மிரட்டி இருப்பாரு. இது மாதிரி சில மிஸ்டேக்ஸ் தான் வந்து போயிருக்கு. ஸ்ருதிஹாசன் சூப்பரா பண்ணிருக்காங்க. 3 படத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஸ்ருதிஹாசன் தான் இதுதான். அது அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் எனக்கு மிக்சடான ரிவ்யூ தான் படத்துக்கு.
டைட்டில் கார்டு எப்படி போகுது? டைட்டில் கார்டு
சூப்பரா இருந்தது ப்ரோ. தலைவரோட டைட்டில் கார்டு எனக்கு தெரிஞ்சு லியோ தான் இதுக்கெல்லாம் போட்டியா நினைக்கிறேன். ரெண்டு பேர்ல இப்ப அடுத்த ஒரு மாசத்துக்கு இதுதான் ஃபைட்டு. லியோ சூப்பர் படமா இல்ல இது சூப்பர் படமா அப்படிங்கிற மாதிரி தான் சண்டை போக போகுது. நான் விக்ரம் தான் ப்ரோ சொல்லுவேன். விக்ரம் தான், விக்ரம் தான். இன்னும் 1000 படம் அண்ணன் lokesh kanagaraj எடுத்தாலும் விக்ரம் தான்.
கைதி 2 வெயிட்டிங்ல இருக்கு ப்ரோ. அது
கைதி 2 ஓகே தான் ப்ரோ, விக்ரம் தான் ப்ரோ. ப்ரோ விக்ரம் ஒரு ஒரு சீனும் இப்ப நாளைக்கு ரீ ரிலீஸ், இப்ப அடுத்த ஷோ ரீ ரிலீஸ் பண்ணா கூட வந்து பார்ப்பேன் நான். அந்த அளவுக்கு வந்து விக்ரம் வந்து ஒரு வேற மாதிரி ஒரு இது ப்ரோ. அது ரோலக்ஸ் அந்த படத்துல போட்டிருக்கலாம், எனக்கு அதுதான் வருத்தம். ஸோ அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பார்க்கலாம்.
ஓவரால் படம் எப்படி இருக்கு?
10க்கு ஒரு 6 தரலாம். ஒரு வாட்டி பார்க்கலாம், தலைவருக்காக பார்க்கலாம், தலைவருக்காக 2 வாட்டி கூட பார்க்கலாம். பட் lokesh kanagaraj எல்லாம் கொஞ்சம் சொதப்பிட்டார். இந்த படம் விஜய் சார் பண்ணியிருந்தா ஓகே ப்ரோ. அதுதான் ப்ரோ இந்த படம், அதாவது கதை தான் ப்ரோ. இந்த படம் யாரு பண்ணியிருந்தாலும் வந்து சுமாரா தான் இருந்திருக்கும். கதை தான் மெயின், அதுதான் வந்து நம்ம மெயின். என்னன்னா ஒரு சண்டை போயிட்டு இருக்கு, ரஜினி சாருக்கும் விஜய் சாருக்கும் ஒரு சண்டை. இது வந்து தயவு செய்து ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன், விஜய் சாருக்கு ரஜினி சார் வந்து ஒரு சித்தப்பா மாதிரி, எஸ்சிஎஸ்சி அவருக்கு இவர் வயசும் ஒரு தம்பி மாதிரி. இதுக்குள்ள யாரு சண்டை மூட்டி விடுறான்றது தமிழ்நாட்டுக்கே தெரியும், என் உலகத்துக்கே தெரியும். யாரு உள்ள இன்டைரக்டா சண்டை மூட்டிட்டு இருக்காங்க. அஜித் ஃபேன்ஸுக்கு சண்டை மூட்டி விட்டாங்க விஜய். ஆனா அவரு என் நண்பான்ட்டாரு, இவரு நண்பான்ட்டாரு, ரெண்டு பேர் படத்துல ரெஃபரன்ஸ் வச்சிட்டாங்க. இவர் ரசிகர் அவருக்கு வந்து ஓட்டு போட போறாங்க, அவங்க இவர் படத்துக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஜாலியா இருக்கிறாங்க. இதுக்குள்ள அப்படி சண்டை மூட்டி விட்டாங்க. பட் ஏகேவும் விஜய் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஒன்னும் பண்ண முடியாது ரெண்டு பேர் ஃபேன்ஸும். சரி யாரை வச்சு பண்ணலாம், ரஜினி சாரே விஜய் வச்சு விஜய் சாரே வச்சு ஒரு சண்டை மூட்டி விடுவோம் அப்படின்றாங்க. அது நடக்க அதுக்காக ட்ரை பண்றாங்க.
அவரு சொன்னாரு ப்ரோ, நான் இல்லைன்னு சொல்லல. அவர் காலத்துல இருந்து எவ்வளவு பேர் கூட வந்தாங்க. ராமராஜன் வந்தாரு, சரத்குமார் வந்தாரு, எல்லாரும் தான் வந்தாங்க. எவ்வளவு பேர் வந்து அவங்க எல்லாம் அப்படியே இருந்துட்டாங்க. அதனால அவர் வேற யாரையோ சொல்லுவாரு. அதை வந்து இப்ப கூட பாருங்க, இந்த ஆடியோ லான்ச்ல யாரு வந்து ட்விஸ்ட் பண்ணி சில விஷயம் எல்லாம் வந்து பண்ணி விட்டாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால என்னைக்குமே ஒரு நல்ல நட்பு இருக்கு.
யார் விஜய் ஃபேன்ஸா?
விஜய் சார் ஃபேன்ஸும் வந்து ரஜினி சார் ஃபேன்ஸும் ஒத்துமையா தான் இருக்காங்க. அப்பப்போ ஒரு சண்டை நம்மளுக்கு நடக்கிறதா ப்ரோ. இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் சக்திகள் சில வேலை பண்றாங்க.
ஆனா படம் இல்ல, படம் நல்லா இல்லைன்னு அவங்க விஜய் ஃபேன்ஸ் போடுறாங்களே, கூலி டிசாஸ்டர்னு ட்விட்டர்ல போடுறாங்க.
எது
அதுல
எல்லாருமே தான் போடுவாங்க. இப்ப நான் கூட வந்து அஜித் ஃபேன் தான். இப்ப வந்து பார்த்தோம்னா நான் வந்து தலைவருக்காக வந்து வரேன், விஜய் சார் படத்துக்காகவும் வந்து போவோம், எல்லாமே பண்ணுவோம், கரெக்ட் தான். பண்றவன் டாக்ஸிக்கா 4 பேர் பண்ணுவான் தான். இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் நடக்குதுல, அதுக்கு நம்ம ஸ்கோப் கொடுக்க கூடாது.
யார் டிஎம்கேவா?
ஏதோ யாரோ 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 ப்ரோ, இல்ல நிறைய பேர், அது யாருன்னு நம்ம சொல்ல முடியும், நிறைய பேர் இருக்காங்க.
சொல்லுங்க. திமுக, அதிமுக, சீமானா?
ரஜினி சார் வந்து இவருக்கும் விஜய் சாருக்கும் வந்து சண்டை மூட்டி விட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணணும், ரெண்டு ஓட்டை பிரிக்கணும், ஓட்டை பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி பண்றாங்க. தயவுசெய்து தலைவரே ஒன்னே ஒண்ணு சொல்றேன், 1996 எப்ப தலைவர் வந்திருந்தா சிஎம்ன்றாங்களா? யாரா தலைவர் இந்த டிஎம்கே ஏடிஎம்கே திராவிடம் மாட்டிக்கிட்டே மூச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தலைவர் செய்ய வேண்டிய ஒரு சம்பவத்தை தளபதி விஜய் வந்து பண்ணணும்னு 2026 இருக்காரு. அதுக்கு இரையாகிட வேண்டாம் தலைவரோட ஃபேன்ஸ் என்னைக்குமே வந்து அஜித் சாருக்கும் விஜய், இப்ப எல்லா சச்சின் டெண்டுல்கர் ஃபேன்ஸ் தான் இன்னைக்கு வந்து தோனி ஃபேனாவும் விராட் கோலி ஃபேனாவும் சண்டை போடுறாங்க. அது மாதிரிதான் தலைவரோட ஃபேன்ஸ் தான் இன்னைக்கு அஜித் ஃபேனாவும் விஜய் ஃபேனாவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தலைவர் பிடிக்கும். ஆனா அந்த அரசியலை நீங்க புரிஞ்சிக்காம விஜயை நீங்க அட்டாக் பண்றது, அஜித் அட்டாக் பண்றது வேண்டாம். என்னைக்குமே தலைவருக்காக தான் இந்த இடத்துல வந்து நிக்கிறோம், ஒரு தலை ஃபேனா இருந்தாலும். அதனால வந்து அந்த ஒரு ஸ்கோப்புக்கு வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க விஜய் சாருக்கு அடுத்த வருஷம். இல்லையா அப்படியே விட்டுருங்க, வேண்டாம். ஆனா அரசியல் கட்சிக்கு நம்ம இரையாயிட வேண்டாம், அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
ப்ளூ சட்டை மாறன் வன்மத்தை கைக்கிறாரு.
ப்ளூ சட்டை மாறனை வந்து ப்ரோ, அதாவது ப்ளூ சட்டை மாறன் வந்து வேஸ்ட். நம்ம சில பேரெல்லாம் வந்து இந்த வாட்டர் மெலன் திவாகர், இந்த ப்ளூ சட்டை மாறன், இது மாதிரி பேரெல்லாம் சமூகத்துல வந்து நம்ம தவிர்க்கணும். வேஸ்ட். அந்த ரிவ்யூ வந்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே, அந்த ரிவ்யூ வந்து நம்ம பார்க்க வேண்டாம். ஒரு நாய் வந்து, நான் அவரை சொல்ல, ஜென்ரலா ஒரு தெரு நாய் சொல்றேன். ஒரு நாய் மழையில அழகா வந்து நனைஞ்சு அப்படி தலையாட்டும் போது அதை ரசிக்கலாம். அதுவே அது ரெண்டு காலை விரிச்சு பாத்ரூம் போகும்போது அது அருவருப்பா இருக்கும். அது மாதிரிதான் நான் சில நான் ரிவ்யூவர்ஸை பாக்குறேன். சில ரிவ்யூவர்ஸை நான் கூட பார்த்துட்டு இருந்தேன், சில இதெல்லாம் ஃபன்னா இருக்கு அப்படின்னு. நான் இப்ப ஓப்பன் கூட பண்ணி பாக்குறேன். நான் உன்னை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணி நீ அதுல சம்பாரிச்சு சோறு தின்னுட்டு எவ்வளவு நாள் இருப்ப, திரும்ப ஒரு நாளாவது. அதனால நாய் அசிங்கம் பண்ணும்போது எப்படி அதை அருவருப்பா பார்ப்போம். நான் எந்த ரிவ்யூவும் பார்க்க மாட்டேன். தியேட்டருக்கு வருவேன், இதை பார்ப்பேன். நான் குறிப்பிட்ட அவரை சொல்லல, எல்லாம் நெகட்டிவா பேசுறேன். இங்க கூட படம் பார்த்துட்டு உள்ள பார்த்தா அவங்க ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க, வெளியே வந்து அப்படியே நெகட்டிவா பேசுவாங்க, இந்த படம் எதுக்கு இந்த வேலை அப்படின்னு. இது ஏன்னா நெகட்டிவா பேசினாதான் ட்ரெண்ட் ஆகும்ன்றது மார்க்கெட்டிங், அதுக்காக பேசுறதுலாம். அதனால ரிவ்யூவர்ஸ் எல்லாம் நீங்க பாக்காதுங்க. இப்ப எனக்கு இந்த படம் ஆவரேஜா இருக்கலாம், ஒரு தீவிரமான ரஜினி வெரியன்ஸ்க்கு வந்து இந்த படம் சூப்பரா இருக்கலாம். சோ அதனால வந்து நம்ம அந்த நெகட்டிவ் அந்த ரிவ்யூவர்ஸ் எல்லாம் நீங்க பாக்காதீங்க தயவுசெய்து. அது யாரா இருந்தாலும் நல்ல முறையில ரிவ்யூ பண்ணாங்கன்னா அது வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க வந்து ஒரு வாட்டி பார்க்கலாம் ப்ரோ, ஆவரேஜ் அவ்வளவுதான் படம்.